வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வைத்தியலிங்கம் ஓபிஎஸ்ஐ விட்டு விலகினாரா அப்படிங்கிற ஒரு செய்தி சில யூடியூப் சேனல்களில் வந்திருக்கிறது. அது அப்படி ஏதும் இல்லைங்கிறது தான் நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். அதே போல் அதிமுக ஒருங்கிணைந்து அதிமுக ஆட்சி ஏற்படும் 2026 அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கம் இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி புதிய தலைமுறையில நான் பார்த்தேன். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐயோ வைத்தியலிங்கத்தையோ புகழேந்தி அவர்களையோ அல்லது கேசி பழனிசாமியோ யாரையுமே நாங்கள் கட்சியில சேர்த்துக்க மாட்டோம், சசிகலா உள்பட. அதே போல டிடிவி தினகரனை நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் கட்சி தொண்டர்கள் வந்து யார் வேண்டுமானாலும் அங்கிருந்து இங்க வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூவ் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது எல்லாருக்குமே தெரியும். அது டெல்டா மாவட்டத்திலையும் பிரதிபலித்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. டெல்டா மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, வைத்தியலிங்கத்தோட ஆதரவாளர்களை எல்லாம் தன் பக்கம் இழுக்க வேண்டும்னு மிகப்பெரிய அளவுல ஒரு கேம்பெயின் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கு அதிமுகவில் இருப்பவர்கள் யாராவது அவர்களை கொண்டு வந்தால் அவர்களுக்கு இன்சென்டிவ்ங்கிற மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதுல அதிர்ச்சிகரமான சம்பவம் என்ன, விஜய்னு ஒருத்தர் இங்க சென்னையில டிடிவி தினகரனோட மாநில செயலாளராக இருந்தவர், இளைஞரணி மாநில செயலாளராக இருந்தவர், அவரை வந்து தன் பக்கம் இழுத்திருக்காரு. அதே போல் டெல்டா மாவட்டத்தில் நிறைய பேர் அப்படி இழுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சுட்டு வராரு. நம்ம இப்படியே விட்டா ஓபிஎஸ் கிட்ட இருந்தாலும் நம்மளால பெருசா சாதிக்க முடியாதுன்னு வைத்தியலிங்கம் நினைக்கிறாரு. ஸோ ஓபிஎஸ் நம்பி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை யோசித்து வைத்தியலிங்கம் வந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வருதுங்க. ஆனால் என்னை பொறுத்த அளவில் அந்த மாதிரியான எந்த ஒரு மூவும் அவர் பண்ணல. ஆனால் அவர் யோசிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மைதான். பட் எடப்பாடி பக்கம் போவாரான்னு கேட்டா எடப்பாடியே வைத்தியலிங்கம் வர வேண்டாங்கிறாரு. அதுதான் உண்மை. ஏன்னா வைத்தியலிங்கத்தை சுத்தமா அவருக்கு பிடிக்காது சில காரணங்களுக்காக. அதனால வைத்தியலிங்கம் வந்து ஓரங்கட்டப்பட்டார் அதிமுக ஆட்சி இருக்கும்போது. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா வைத்தியலிங்கத்துக்கும் இவருக்கும் ஆகாது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அந்த வகை இனிமேல் வந்து நான் வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடியோடு சேர்ந்து பயணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி இல்லாத தலைமை அதிமுகவுக்கு வந்தால் நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைவோங்கிற மாதிரி தான் அதிமுக இவரு நம்ம வைத்தியலிங்கத்தோட எண்ணம். இப்ப பேட்டியில கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு தலைமையை உருவாக்குவோம், அந்த தலைமையில தான் அதிமுக ஆட்சி 2026 வரும். ஆனா கண்டிப்பா 2026 அதிமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, வைத்தியலிங்கத்துக்கு ஓபிஎஸ் மேல கோபம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஆமாம், கோபம் இருக்கிறது.
அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அதே போல நேற்று வந்து ஒரு வீடியோ வந்தது. ஓபிஎஸோட பெரிய மகன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். என்ன கொடுத்திருந்தாருன்னா, ஒபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருந்தபோது எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினாரு. அம்மா வந்து எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. நம்ம குடும்பத்திலேருந்து எந்த விதமான ஒரு தவறும் நடந்து விடக்கூடாது, நம்ம எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு. நாங்கள் இன்று வரை அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவுக்கு நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதே போல வைத்தியலிங்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக இணைவதற்காக நாங்க எதை வேணாலும் செய்ய தயார், ஆனால் எடப்பாடி தலைமை அப்படிங்கிறது வந்து எதிர்க்கிறோங்கிறத மறைமுகமா சொல்றாரு. நேரடியா சொல்ல மறைமுகமா சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி அவர்களை சுத்தமா வைத்தியலிங்கத்துக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம், வைத்தியலிங்கம் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு உச்சாணி கொம்புல இருந்தார். ஆனா இவர் எடப்பாடி எங்கேயோ இருந்தார். அவரெல்லாம் நம்பி நம்ம தலைமைக்கு ஏத்துக்கணுமா அப்படிங்கிறது வைத்தியலிங்கத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனாலதான் ஒரு மோசமான ஒரு பின்விளைவு இது ஏற்படுத்துகிறது. அதனால வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடி பக்கம்லாம் போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனா என்ன செய்வார் அப்படின்னா, ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒரு குழு இருக்கு இல்லையா, அதுல வேணா அணி மாறுவார். இங்கேருந்து புகழேந்தி அணிக்கு போறது, அங்கேருந்து வேற எங்கேயாவது போறது, சசிகலா கிட்ட போறது அப்படிங்கிறது. ஆனா அவருக்கு சசிகலா மேல ஒரு ஈடுபாடு உண்டு. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து அவரால் தான் நம்ம வளர்ந்தோம் அப்படிங்கிறது வைத்தியலிங்கத்துக்கு ஒரு நன்றி விசுவாசம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதை வேணா செய்வாரே தவிர எடப்பாடி கிட்ட போக மாட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ வைத்தியலிங்கம் விலகினார் உடனே அதிமுக அவங்களை கூட போறாங்க அப்படிங்கிறதுலாம் செய்தி கிடையாது. நிச்சயமா அது ஒரு தவறான செய்தி அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. மக்களை பார்க்கறது ஒரு 50 பேருக்கு மேல பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக் போட்டு தெரிவிக்க விடுங்க. அதே போல புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. இன்னும் அதாவதுங்க, நீங்க அதிமுகவுடைய இது என்னன்னா, எதிர்காலம் என்னவாக இருக்க போகுதுன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டோம், இருந்தாலும் அதை நான் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அதாவது அண்ணாமலை அதிமுகவுக்கு எதிராக ஒரு பூதத்தை கிளப்பிட்டு போறாரு. நீங்க எப்படிலாம் ஆட்சிக்கு வந்தீங்க தெரியுமா? கூடங்குளத்துல, கூடங்குளங்கிற அது பேர் என்ன, கூவத்தூர்ல நம்ம என்ன பண்ணோங்கிறது தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணி ஒரு பயங்கர ஸ்டேட்மெண்டா சொன்னாரு. நீங்க குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க அதிமுகவை அப்படின்னு சொல்லிட்டு, பிட்டிங்ல எடுத்தீங்க அதிமுகவுன்னு சொன்னாரு. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை ஏற்படுத்தியது. ஆனால் அதிமுக இருக்கிற எல்லாரையும் தன்னை எதிர்க்க வச்சுட்டு அதன் மூலமாக தன்னை வளர்த்துக்க பாக்குறாரு அண்ணாமலை. அதனால இனிமே நம்மளாம் வாய் திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி உதயகுமார், செல்லூர் ராஜெல்லாம் ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா கூட தகவல் வந்துச்சு. அவர் பாவம் யூகேல போய் செட்டில் ஆயிட்டாரு, வருவாரான்னு தெரியாது. ஹெச் ராஜா வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவராக, அந்த பாஜகவோட தலைவராக வந்திருக்காரு. ஆனால் அவர் எக்ஸிகியூட்டிவ் லீடரா, எக்ஸிகியூட்டிவ் லீடரா ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க அவரு. அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதிமுக சாதகமா பேசி கூட்டணியை கொண்டு வந்துருவாரோன்னு அண்ணாமலைக்கு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு இப்ப ரீசெண்டா. ஆனா இதுவரைக்கும் எடப்பாடி அவர்கள் அதற்கு ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம சொல்லியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஒருவேளை ஏற்படுதுன்னே வச்சுக்கோ, யார் தலைமையில கூட்டணி அப்படிங்கிற முதல் கொஸ்டின்.
அண்ணாமலையே தலைவராக இல்லாட்டியும் கூட பாஜக இந்த முறை அதிகமான சீட்டுகளை கேட்கறதுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க வந்து 11% வாக்குகளை வாங்கியிருக்கோம். முன்ன மாதிரி நாங்கள் 2.5% 3% கட்சி கிடையாது. அதனால் நீங்க கொடுக்குற 20 தொகுதியை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். 40 தொகுதி 50 தொகுதின்னு கேட்பாங்க. குறைஞ்சது 60 தொகுதி கூட கேட்பாங்க. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி 40 தொகுதி கேட்கும். ஸோ 100 தொகுதியை கொடுத்து 134 தொகுதியில் இவங்க நிற்பாங்களா? தேமுதிக என்ன கொடுப்பாங்க? ஸோ அதனால பாஜக அதிமுக அப்படிங்கிற கூட்டணி உருவாவது மிக மிக கடினம். அந்த பாயிண்ட் ஆஃப் நீங்க எப்படி வேணா யோசிச்சு பாருங்க, அந்த கால்குலேஷனே தப்பா தான் வரும். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அண்ணாமலையை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். அப்படி மாற்றவில்லை என்றால் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலுமே பாஜக வந்து அதிகமான தொகுதிகள் எதிர்பார்க்கும். நாங்கள் 11% வந்துட்டோம், முன்ன மாதிரி இல்லைங்கிறதுனால 60 தொகுதி கொடுங்கன்னு கேட்பாங்க. நீங்க 20% வச்சுக்கிட்டு நீங்க வந்து 200 தொகுதியில் எப்படி போட்டிடுவீங்க? நீங்க வந்து 100 தொகுதி கீழே தான் போட்டிடணும்னு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க அதிமுகவுக்கு. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய சங்கடத்திற்கு உள்ளாகும். அதனால ஓபிஎஸும் டிடிவியும் கண்டிப்பா பாஜகவோட தான் இருப்பாங்க, அதுல மாற்றமே வராது. ஸோ இந்த நேரத்துல வைத்தியலிங்கம் வந்து என்ன மாதிரி முடிவு எடுப்பார் அப்படின்னா, வைத்தியலிங்கம் வந்து ஒருவேளை சசிகலா ஆதரவாளராக மாறலாம். அப்படி ஏதாவது நடந்தது அப்படின்னா அவர் அதிமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாரு. ஆனா என்ன ஒரு பிரச்சனைன்னா, எடப்பாடியை தலைமையா ஏத்துக்க மாட்டேங்கிறார். அதுதான் அங்க முக்கியமான ஒரு சிக்கல். ஸோ இதை புரிஞ்சுக்கிறவங்க அதை பத்தி பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வைத்தியலிங்கம் விலகி ஓபிஎஸ் விட்டு விலகுவாரு, ஆனா எடப்பாடி கிட்ட போக மாட்டார் அப்படிங்கிறதான். ஆனா வைத்தியலிங்கம் இது வரைக்கும் ஓபிஎஸ் விட்டு விலக போறேன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லையே. ஸோ அதுவுமே ஒரு இதா இருக்கு. இன்னைக்கு கொடுத்த இன்டர்வியூல கூட அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் அப்படிங்கிறத தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? அதனால அது ஒரு பக்கம். 2026 அதிமுக ஆட்சிக்கு வருவதுங்கிற வைத்தியலிங்கத்தோட ஆசையும் இப்போதைக்கு நடக்காது அப்படிங்கிறதான். அதுக்கு என்ன காரணம்ங்கிறதை நான் சொல்லிடுறேன். அதிமுகவுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தி கொண்டிருப்பது அண்ணன் எடப்பாடி அவர்கள். எதனால பாழ்படுத்தி கொண்டிருக்கிறார்னா, தன்னுடைய தலைமை தான். அதாவதுங்க, எவன் வந்தாலும் சரிங்க நான் தான் தலைவர் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இருக்கிற கட்சியை அழித்து கொண்டிருப்பதற்கான ஒரு வழி அது. அதை தான் ஒருவேளை பந்தயம் கட்டிட்டு வந்திருக்காரோ என்னவோ தெரியல, அதிமுகவை அழிச்சு குட்டிச்சவர் ஆகணும் அப்படின்னு. பட் அந்த மாதிரியான ஒரு சூழலை இவர் உருவாக்குவது வந்து ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது அப்படிங்கிறத நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். இதனுடைய புரிதல் என்ன அப்படின்னா, நம்ம உடனே பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க இங்க அப்படின்னு. பொய்யெல்லாம் கிடையாதுங்க. இருக்கிற விஷயங்களை அப்படியே நம்ம அப்டேட் பண்ணி நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி தான் இங்க பேசிட்டு இருக்கோம். இப்ப வைத்தியலிங்கம் உடனே வந்து அதிமுக போறாரா அப்படின்னு கேட்டா, அந்த மாதிரி அவர் வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் விட்டு விலகலாம், தெரியாது. ஆனா அதை பத்தி கன்ஃபர்மேஷன் கூட அவர் இன்டர்வியூல கொடுக்கல. அவர் சொன்னது எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக 2026க்குள்ள உருவாகும் கண்டிப்பா அப்படின்னு தான் அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து ஓபிஎஸ் விட்டு நான் விலக போறேன் அப்படின்லாம் அவர் சொல்லல. பட் அதுக்கான அவசியமும் இப்போது இல்லையே. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, 2026 எலெக்ஷன் அறிவிக்கட்டுமே, அப்ப கூட்டணி பத்தி பேசிக்கலாங்க. இப்ப என்ன அவசியம்? இப்ப நாளைக்கு எலெக்ஷன் நிக்க போறோம் அப்படிங்கிறாரு. உள்ளாட்சி தேர்தல் வருதுங்க டிசம்பர்ல, நவம்பர் டிசம்பர்ல. பட் அதுல வந்து பெரும்பான்மை அதிமுக தோல்வி அடையும் அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா வேற வழியே கிடையாது அவங்களுக்கு. பட் அந்த ஊராட்சி ஒன்றிய தேர்தல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க அதிமுக தயாராக இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ஃபேக்டை இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத அதிமுகவினர் புலம்பிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே போல பாமக வந்து அதிமுக பக்கம் வரப்போகுது அப்படிங்கிற செய்தியும் சில ஊடகங்கள்ல சில பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. அது வேணா நடக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கும் இருக்கு. காரணம் என்ன, அதிகமான இடங்களை ஜெயிக்கணும், எம்எல்ஏக்களை ஜெயிக்கணும், அதிமுக பக்கம் வந்தாதான் நடக்கும் அப்படிங்கிறத பாமக கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் அமைதியா போவாங்க. கண்டிப்பா அதிமுகவுடன் கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அப்படி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 30-40 இடங்கள்ல அதிமுக பாஜக அதிமுக பாமக தேமுதிக கூட்டணி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா பாஜக எப்படியும் ஒரு 10-15% வாக்குகளை பிரிப்பாங்க. அது ஏன்னா அவங்க ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரும் இருக்கிறதுனால அது ஒரு பக்கம் போகும். அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கே அதிமுக அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதுவுமே எடப்பாடிக்கு வந்து நல்லதல்ல. அதனால தென் தமிழ்நாட்டுல ஓரிரு இடங்கள் கூட வெற்றி பெறுவது வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா 8% 10% வாக்குகள் வாங்கினா நீங்க எப்படிங்க ஜெயிக்க முடியும்? ஸோ இது ஒரு பக்கம். அதே போல இவர் விஜயோட கட்சி வர்றதுனால ஒரு 3ல இருந்து 4% அதிமுக வாக்குகள் குறையும். அது குறைஞ்சது அப்படின்னா அவங்க நோட்டாவுக்கு இதுக்கு 16% கீழே போயிடுவாங்க. அப்ப டெபாசிட் வாங்குறது கஷ்டம். ஏற்கனவே பாராளுமன்ற தொகுதியில 108 சட்டமன்ற தொகுதிகள்ல அவங்க டெபாசிட் இழந்திருக்காங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 170 180 தொகுதிகளாக மாறும். அப்ப இருக்கிற டெபாசிட் வாங்க போற இடமே 60 64 இடங்கள் தான். அந்த 64 இடங்கள் எத்தனை இடம் ஜெயிப்பாங்க? ஒரு 10-15 இடங்கள் ஜெயிச்சாலே பெரிய விஷயம். ஸோ இந்த கால்குலேஷன் தான் நம்ம 2026க்காக நம்ம போட்டோம். பட் அதன்படி தான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால அண்ணன் எடப்பாடி அவர்கள் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வந்து மிக கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். ஸோ பார்த்துட்டு இருக்கலாம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஸ் சிவ், அதிமுகவில் மூத்த தலைவர்கள் செஞ்சி ராமச்சந்திரன் விஜய் கட்சியின் அவைத்தலைவர் என்று சொல்கிறனர். அதிமுகவின் தலைவர் செஞ்சி ராமச்சந்திரனா? செஞ்சி ராமச்சந்திரன் அங்கேயா இருக்கார், அதிமுகவிலேயா இருக்காரு? என்னப்பா இது புது பொருளையா இருக்கு? விஜய் கட்சியோட அவைத்தலைவரா? தெரியலங்க. அதான் நிறைய பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் செஞ்சி ராமச்சந்திரன் போறாரான்னு தெரியல எனக்கு. ஆனா நிறைய பேர் அவங்க கூப்பிடுறாங்க அப்படிங்கறத நான் கேள்விப்பட்டேன். பட் யார் யார் போறாங்கன்னு பார்ப்போமே. ஜேசிடி பிரபாகர் மகன் விஜய் கட்சியில் இணைகிறார். ஜேசிடியும் போனாலும் போகலாம். விஜய்கிட்ட ஜேசிடியும் கிறிஸ்துவர். ஆமாமா, அது வாய்ப்பு இருக்கலாம். அதாவதுங்க நான் சொல்றேன் இல்லையா, புது கட்சி வரும்போது, இப்போ விஜயகாந்த் கட்சி வரும்போது அந்த மாதிரி நிறைய பேர், பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட நிறைய பேர் போனாங்க. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் போனாங்க. அதெல்லாம் வந்து இப்போ அந்த ஒரு கவர்ச்சி தான். அதுக்கப்புறம் அது ஓட்டு சதவீதம் பொறுத்து மாறும் இல்லையா? அதனால எப்ப எது மாறும்னு தெரியாது, பார்க்கலாம், பொறுத்துட்டு பார்ப்போம். Anyway, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.